நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்ப பிரபலமான பிளேபேக் Singer ஆ இருந்த ஸ்வர்ணலதா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட் நடக்குது. இதற்கு இதுல இருக்க நடுவர்களோட நம்ம லவ் டுடே பிரதீப் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே ஸ்வர்ணலதாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்துக்க ஏழை திறமையான கியூட்டான சிறுமி தான் Nasreen. அவங்க இந்த வாரம் இளையராஜா ஸ்வர்ணலதா காம்போல வந்த ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அத்தனோட மட்டும் இல்லாம
அன்பே ஓடி வா, அன்பால் கூட வா, பைங்கிளி தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை.
அவங்க படிச்சுட்டு இருக்க அரசு பள்ளியில் இருக்க நிறைய ஆசிரியர்களை இந்த Super Singer மேடைக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. அங்க வந்து ஆசிரியர்களும் பொதுவாக எல்லா இடத்துலையுமே ஆசிரியர்கள் தான் குழந்தைகளை மேடை ஏற்றுவாங்க. ஆனா இங்க நம்ம Nasreen அவர்கள் எங்களை மாதிரி ஆசிரியர்களை மேடை ஏற்றி ரொம்பவே பெருமைப்படுத்திருக்காங்கன்னு சந்தோஷமா சொல்லியிருந்தாங்க. நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இது ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ரொம்பவே ப்ராப்ளம் ஆகி நிறைய ரசிகர்கள் சேர்த்திருக்க ஒரு திறமையான குழந்தை தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் ஸ்வர்ணலதா ரவுண்ட்ல கார்த்திகோட உன்ன நினைச்ச பாட்டு படிச்ச படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல அசத்திருந்தாங்க. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட அதுல இருக்க முக்கிய நடுவரான சித்ராமா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை உன் வாய்ஸ்ல கேட்கும்போது ரொம்பவே வித்தியாசமா இருந்தது, கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் சொல்லும் போது நீ பார்க்க ஒரு குட்டி பட்டாசு மாதிரி இருக்க, ஆனா வெடிச்சா வேற லெவல்ல, அந்த அளவுக்கு உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம Nasreen அவர்களை பார்க்கறதுக்காக அவங்க படிச்சிட்டு இருக்க அரசு பள்ளியில இருக்க ஆசிரியர்கள்லாம் வந்து அவங்கள பார்த்து ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அப்ப அவங்களுடைய ஆசிரியர்கள் எல்லா இடத்துலயும் குழந்தைகளை மேடை ஏற்றுவாங்க. ஆனா Nasreen எங்களை மேடை ஏற்றி எங்களுக்கு பெருமையை சேர்த்திருக்கான்னு சொல்ல, அதை தொடர்ந்து நீங்க எல்லாருமே எங்களுடைய கண்ணுக்கு தேவதைகளா தெரியுறீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பொன்னாடெல்லாம் போத்தி அவங்களை ரொம்பவே கௌரவப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்ப அற்புதமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அது சூப்பரா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற ஸ்வர்ணலதா ஸ்பெஷல் ரவுண்ட்ல இளையராஜா ஸ்வர்ணலதா காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா பாடி அதோட மட்டும் இல்லாம அவங்களுடைய பள்ளி ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.